குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திடீர் டெல்லி பயணம் இல்லை, ஒரு மகிழ்வான டெல்லி பயணம். அதனால் திடீர் பயணம் இல்லை, தித்திப்பான பயணம்னு வேணால் சொல்லலாம். மரியாதைக்குரிய அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். துணை குடியரசு வேட்பாளர்னா என்ன, துணை குடியரசுத் தலைவர் தான். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே அறுதி பெரும்பான்மையான வாக்குகள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, மரியாதைக்குரிய நமது சிபிஆர் அவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள், தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பவர்கள். அதனால் கட்சி மாற்றங்கள் இல்லாமல், வேறுபாடு இல்லாமல் அனைவரும் அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முன்னால் அப்துல் கலாம் அவர்கள் தமிழராக இருந்து அவருக்கு ஆதரவு தராத ஒரு மாபெரும் குற்றத்தை திமுக போன்ற கட்சிகள் செய்தன. இந்த வாட்டி அதை செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
மேடம், மீண்டும் வந்து Tamilisai அவர்கள் வந்து தித்திப்பான செய்தியாக ஆளுநர் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, எனக்கு தித்திப்பான செய்தின்னு ஆளுநர் ஆவறதில்லை. நான் எப்பவுமே மக்களோடு பணியாற்றுறதான் என்னோட தித்திப்பான செய்தி. இன்னைக்கு போகிறது நாங்கள் வந்து மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் அவர்களை பார்த்து வாழ்த்து தெரிவிப்பதற்கும் கட்சிக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கும் நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் நாங்கள் போகிறோம்.
மேடம்,
ஆனால் இதில் உடனே வந்து இதில் ஆர்எஸ்எஸ்காரரு, அதனால் வந்து நாங்கள் அவரை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஊழல்வாதி இல்லைல்ல, ஆர்எஸ்எஸ்காரர் தானே. ஆர்எஸ்எஸ்காரர் என்பது அவர்கள் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை முறையை நடைமுறையை மேற்கொள்பவர்கள். அந்த இயக்கத்தில் சின்ன வயதிலிருந்து இருந்தார் என்பது பெருமை தான். வந்து திமுகவில் 6-7 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அப்படி சொல்லலையே. அதனால ஒரு நல்ல தன்மையை எதிர்த்தன்மையாக இவங்க எடுத்துக்கொள்றது நல்லதில்லை என்று என்னோட கருத்து.
திமுக ஆதரவு கொடுக்கணும்.
கொடுக்கணும்னு நான் சொல்றேன். தமிழர்களாக இருப்பவர்கள் இதுல வந்து நான் வந்து அவரை தமிழராக பார்க்குறீங்களா இல்லையான்னு முதல்ல நான் கேட்குறேன். தமிழ்நாட்டை சார்ந்தவரா இல்லையான்னு ஒன்று கேட்குறேன். அதனால அவர்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அவர்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் தமிழ் பற்று என்ற அவர்கள் வேஷம் கலைந்து விடும் என்பது எனது கருத்து.
இந்தியா கூட்டணி சார்பில் துணை குடியரசுத் தலைவராக திருச்சி சிவா அவர்கள் நிறுத்தப்படலான்ற ஒரு பேச்சு தொடங்கி இருக்கு. ஒருவேளை தமிழகத்திலிருந்து இன்னொரு நிறுத்தப்பட்ட எப்படி இருக்கும்?
அதாவது இது என்ன போட்டிக்கு நிறுத்துற மாதிரி இருக்கு இது. அதனால முதல்ல நாங்கள் தானே அதற்கான முன்னெடுப்பை ஏற்றிருக்கிறோம். அதனால் இப்படி போட்டி பேசாமல், விதண்டாவாதம் பேசாமல் ஒரு தமிழ் தலைவருக்கு, தமிழ் மண்ணை சார்ந்தவருக்கு எந்த மாற்ற கருத்து இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதுதான் தமிழ் மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும் சரியான கடமையாக இருக்க முடியும் என்பது எனது கருத்து.
2026 சட்டமன்ற தேர்தலை வச்சுக்கிட்டு.
மனசுல வச்சுக்கிட்டு தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது.
அப்படிலாம் இல்லை. திறமையாளவருக்கு ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கிடைத்த உடனே அதுக்காக கொடுத்தீங்களா இதுக்காக கொடுத்தீங்களான்னு கேட்டுட்டு இருக்காதுங்க. அவர் நல்ல தலைவர். அவர் 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதில் ராஜ்யசபையை நல்லா நடத்துவார். அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் நாலேஜ் அதுக்கு வேணும். அதுக்கு வந்து ஆளுநராக இருந்திருக்கிறார், அடிமட்ட தலைவராகவும் இருந்திருக்கிறார். இதை விட தகுதியான ஒரு யார் உங்களுக்கு கிடைக்கிறது?
அதே மாதிரி மேடம், இந்த முறை வந்து புதிதாக பதவி தேர்தல் பாஜக தலைமை பொறுப்புகள் தேர்ந்தெடுக்கும் போது விஜயதாரணி வந்து தொடர்ந்து ஒதுக்கப்படுவதாக சொல்லப்படுது.
இல்லை, அதை பற்றி நான் இப்போ சொல்லலைப்பா. அது கட்சி செய்ய வேண்டிய கடமை. ஒரு நல்ல நிகழ்வு நடக்குது, மரியாதைக்குரிய சிபிஆர் அண்ணனுக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்குது, அதோட நம்ம பார்ப்போம். நன்றிப்பா.
ஜனாதிபதி வேட்பாளரே அறிவிச்சா கூட தமிழகத்துல வந்து பாஜகவுக்கு ஆதரவு இருக்காதுன்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை.
இல்லை, செல்வ பெருந்தகை இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். மொத நீங்க தமிழை வந்து மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இவங்க இன்னைக்கு இவ்வளோ பேசுறாங்கல்ல, பிஜேபி ஒன்றும் செய்யல, சிதம்பரம் என்ன செஞ்சாருன்னு பட்டியலிட சொல்லுங்க. 5 திமுக அமைச்சர்கள் என்ன பட்டியலிட சொல்லுங்க. நான் இன்னைக்கு சொல்வேன், இந்த ஏர்போர்ட் விரிவுபடுத்தப்பட்டது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால், தூத்துக்குடி ஏர்போர்ட் விரிவுபடுத்தப்பட்டது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால், தூத்துக்குடி துறைமுகம் விரிவுபடுத்தப்பட்டது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால், திருச்சி ஏர்போர்ட் விரிவுபடுத்தப்பட்டது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால். இன்னைக்கு அங்க ஒரு கார் தொழிற்சாலை வைக்கிறீங்க, எதுக்கு எப்படி? அங்க விரிவுபடுத்தப்பட்ட போர்ட்டும் விரிவுபடுத்தப்பட்ட ஏர்போர்ட்டும் இருக்கிறதுனால தான். அதனால சும்மா வந்து தமிழகத்துக்கு நான் இன்னைக்கு இதே கேள்வி நான் திருப்பி கேட்பேன். ஏறக்குறைய 20 வருஷம் மத்தியில திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. பட்டியலிட சொல்லுங்க பார்க்கலாம். நான் பட்டியலிட முடியும். 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தமிழகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம்னு பட்டியலிட முடியும். அதனால சும்மா அப்படியே பேசிட்டு இருக்க வேணாம். நீங்கள் இந்த முறை சிபிஆர் அண்ணனுக்கு ஆதரவு தரவில்லை என்றால் தமிழக மக்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றிப்பா.
மேடம், கடைசி கேள்வி மேடம். இப்போ வந்து 21ஆம் தேதி மதுரையில வந்து தவெக இரண்டாவது கட்ட மாநாடு நடக்குது. அது குறித்து ஒரு கருத்து.
இல்லை, நாங்கள் இப்போ வந்து குடியரசு துணைத் தலைவரை பற்றி சிந்திக்கும் பொழுது தாவைக்காவை பற்றி சிந்திக்க வேண்டான்னு நான் நினைக்கிறேன். தாவைக்காவே எப்போவாதான் அவங்கள பற்றி அவங்க சிந்திக்கிறாங்க, நாங்கள் இப்போ அவங்கள பற்றி சிந்திக்கணும். பார்க்கலாம்.
மேடம், ஒரே ஒரு கொஸ்டின் மேடம். கடந்த முறை வந்து APJ Abdul Kalam வந்து ஒரு ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கும் போது ஒரு கட்சி சார்பற்ற மனிதராக இருந்தாரு. அதே போல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு எதனா இருக்கா?
இல்லை, துணை ஜனாதிபதி வேட்பாளர்னு ஒரு கட்சி சார்பற்றவர்களாக மாறி விடுகிறார்களவா? அரசியல் அடிப்படையில் எல்லாரும் கட்சி சார்பானவர்கள் தான் இருப்பாங்க. அறிவிக்கப்பட்டவனும் கட்சி சார்பற்றவர்கள் தான். அதான்
மேடம், அதே மாதிரி முன்னாள் துணை ஜனாதிபதி இப்போ எங்க இருக்கான்றது தெரியும். எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து.
அதாவது இன்னைய துணை குடியரசுத் தலைவர் இங்கே இருக்கிறார், தமிழகத்திலிருந்து இருக்கிறார். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.